மானமும் அறிவும் மனிதனுக்கல்ல. தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலியல் வன்கொடுமை சில இடத்துல பாலியல் இச்சைக்காக நடக்குது. சில இடத்துல ஆஃப்டர் ஆல் நீ ஒரு பொண்ணு நான் பையன் அப்படிங்கிற கர்வத்துல நடக்குது. சில இடத்துல அது கீழ் ஜாதிக்கார பொண்ணு நாங்க மேல் ஜாதிக்காரங்கிற ஆணவத்துல நடக்குது. பழி வாங்குறதுக்கு நடக்குது, பள்ளிக்கூடத்துல நடக்குது. ஆனா எல்லா இடத்துலயும் பாதிக்கப்படுபவள் பெண், அதே சமயத்துல குற்றம் சாட்டப்படுபவளும் பெண். அப்ப அந்த இடையில தப்பு பண்ற அந்த ஆம்பளை இந்த சமூகம் என்ன பண்ணுது? ஒரு ரேப் கேஸ்ல இருந்து தப்பிக்க வச்சு இன்னொரு ரேப் பண்றதுக்கு ரெடி பண்ணுது. அதான உண்மை. இங்க நடந்த எத்தனை பாலியல் வன்கொடுமை வழக்குகளுக்கு நம்ம தீர்ப்பு வாங்கி கொடுத்திருக்கிறோம்? எத்தனை குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறோம்? எத்தனை குற்றத்தை வெளியில கொண்டு வந்திருக்கிறோம்? கலாச்சாரங்கிற பேர்ல, கௌரவங்கிற பேர்ல மூடி மறைச்சிருக்கிறோம். அப்ப இந்த சமுதாயம் பெண்களாகிய எங்களை பார்த்து என்ன சொல்லுது? நீ பொண்ணா பிறந்துடவே கூடாது, அப்படி பிறந்துட்டேன்னா 2-3 வயசுல விளையாடணும், வெளியில வந்துடாத, உன் பக்கத்து வீட்டுக்காரனா இருக்கிற நானே உன்னை ரேப் பண்ணுவேன். அப்ப அதையும் தாண்டி பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டுறாது. பள்ளிக்கூடத்துக்கு வந்தீங்கன்னா என்சிசி கேம்புக்கு அழைச்சிட்டு போறேங்கிற பேர்ல உன்னை என்னால ரேப் பண்ண முடியும். அப்ப அதை தாண்டி காலேஜுக்கு வரணும்னு ஆசைப்பட்டுறாத, உன் காலேஜ் ஹாஸ்டல்ல ஒய்ஃபை இன்ஸ்டால் பண்ண வந்த என்னால உன்னை ரேப் பண்ண முடியும். அப்ப அது எல்லாத்தையும் தாண்டி வேலைக்கு வரணும்னு ஆசைப்பட்டுறவே பட்டுறாத. நீ ஐஏஎஸ்ஆ இருந்தாலும் ஐபிஎஸ்ஆ இருந்தாலும் வக்கீலா இருந்தாலும் டாக்டரா இருந்தாலும் உன் செமினார் ஹால்ல வச்சு உன்னை என்னால ரேப் பண்ண முடியும். அப்ப இது எல்லாம் வேணவே வேணான்னு வீட்லயும் நீ இருந்துடக்கூடாது. வீட்டுல தனியா இருந்தேன்னா உன் ஊர்க்காரனா இருக்கிற என்னாலேயே உன்னை ரேப் பண்ண முடியும்னு ஒரு வயசு சின்ன பிள்ளையில தொடங்கி 70-75 வயதை கடந்த பெண்மணிகள் வரையும் பெண்கள் காதுகள்ல இந்த சமுதாயம் சொல்றது ஒண்ணுதான், இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்ப இதெல்லாம் மாறுமானா எப்படிங்க மாறும்? ஒரு பொண்ணை ரேப் பண்ணி கொலை பண்ற ஒரு நாய அவன் என் அண்ணன், என் தம்பி, என் புள்ள, என் ஸ்டூடெண்ட், என் கட்சிக்காரன், என் ஜாதிக்காரன், என் மதத்துக்காரன்னு அந்த நாயை காப்பாத்துறதுக்கு ஒரு கூட்டம் இங்க இருக்கிற வரைக்கும் அவன் என்னதான் தப்பு பண்ணாலும் இந்த பொண்ணு ஏன் இத்தனை மணிக்கு போனா, இந்த ட்ரெஸ் ஏன் போட்டிருந்தா, ஏன் இப்படி பேசினான்னு ஒரு பொண்ணு மேல குற்றம் சுமத்துற மனப்பான்மை இந்த சமூகத்துக்கு இருக்கிற வரைக்கும் பொண்ணோட உடம்புல, பொண்ணோட ட்ரெஸ்ல, பெண்ணோட ஒழுக்கத்துல இந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த கௌரவத்தையும் வைக்கிற அந்த பெற்றோர்கள் ஆணுக்கு ஒழுக்கம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறதை மறக்கிற வரைக்கும் இங்க இந்த நிலைமை மாற போறது கிடையாது. அப்ப இது மாறுறதுக்கு வேற வழியே கிடையாதா? இதுக்கு தீர்வே கிடையாதான்னு இந்த வீடியோவை பாக்குற உங்க எல்லார் மனதிலும் இருக்கக்கூடிய அதே கேள்விதான் எனக்கும் இருக்கு. இந்த கேள்விக்கு பதில் வேற ஒண்ணும் இல்லை. இந்த வீடியோவை யாராவது பெற்றோர்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆண் பிள்ளைகள் தான் இதற்கு பதில், அவர்களை நீங்க வளர்க்கிற விதம் தான் இதற்கு பதில். இந்த வீடியோவை யாராவது டீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுடைய மாணவன் தான் இதுக்கு பதில், அவனுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கிற பாடம் தான் இதுக்கு பதில். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஆண்கள் யாராவது இருந்தீங்கன்னா நீங்க தான் அந்த கேள்விக்கு பதில். இது எல்லாத்தையும் மீறி பெண்களுக்கு ஒரு செய்தி சொல்லணும்னா நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன். இந்த சமுதாயம் நம்மளை எப்படி அடிச்சு அடிச்சு அடக்க நினைச்சாலும் 1000 மடங்கு வலிமையோட நம்ம மீண்டு வரணும். அப்படி மீண்டு வருகிற ஒரு பெண்ணை நீங்க அம்மாவா பார்க்க வேணாம், அக்காவா பார்க்க வேணாம், கடவுளா பார்க்க வேணாம், பாரத மாதாவா பார்க்க வேணாம், ஒரு சராசரி மனிதர்களாக பாருங்க. பெண்களை பாலியல் பண்டங்களாக பார்க்கிற இந்த மனப்பான்மை மாறணும், மாறியே ஆகணும். மாறலைன்னா மாற்றப்பட வேண்டும். நன்றி.